ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். நாம் பார்க்குற சொத்து பார்த்தீங்கன்னா, நாம் குடியும் இருந்துக்கலாம், வாடகைக்கும் விட்டுக்கலாம். இல்லை ஒரு வீட்டில் குடியிருந்துட்டு மீதி 3 வீடு வாடகைக்கு விடுற அளவுக்கு மொத்தம் இதில் 4 வீடுங்க. கீழே ஒரு வீடு, மேலே 2 வீடு. நான் அங்கங்கே பாருங்கள் கை காட்டுறேன், படியும் உங்களுக்கு நான் காமிச்சிருப்பேன். இது கிழக்கு பார்த்த மாதிரி ஒரு அற்புதமான சொத்துங்க. 630 சதுரடி. இந்த வீடு பார்த்தீங்கன்னா நம்ம 3 தேட்டர்லேருந்து தேவி தேட்டர் போகிறதுக்கு உள்ளாரையே இடைப்பட்ட ஒரு இடத்துல அமைஞ்சிருக்கு. சரிங்களா? இந்த வீட்டு ஓனர் இந்த ஊரில் இல்லைங்க. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா வெளியூரில் இருக்கார். அதாவது கரெக்டாக நான் சொல்கிறேன் உங்கள்கிட்ட, உண்மையை நான் கரெக்டாக சொல்கிறேன். இந்த வீடு கிழக்கு திசை. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா சேலுக்கு இருக்கிறது எனக்கு மட்டும்தான் தெரியும். நீங்கள் மிஸ் ஆகி வேறு எங்கேயோ போனீங்கன்னா, நான் பாருங்கள் 30 லட்ச ரூபா உங்களுக்கு பர்ஃபெக்டாக ஓனர் சொன்ன விலையை போட்டிருக்கேன். நீங்கள் போய் கேட்டீங்க, விசாரிக்க போகிறப்ப இது உங்கள்கிட்ட 35 லட்சம் சொல்லி விற்றுற போகிறாங்க, பார்த்துக்குங்க. இது பாருங்கள், தெற்கு பார்த்த மாதிரி இங்கே ஒரு வீடு. சரிங்களா? இதில் வந்து 3 வீடுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஓரளவுக்கு பெட்ரூமு, ஹாலு, கிச்சனுங்க. ஒரு நீட்டாக ஒரு குடும்பம் குடியிருக்கிற அளவுக்கு ஒவ்வொரு வீடுமே இருக்கும். சரிங்களா? அது கீழ் வீடெலாம் பெருசாக இருக்குங்க. மேலே டேங்க் வசதியெல்லாம் ஃபுல்லாக இருக்குது. மொத்தம் 630 சதுரடி. இந்த பில்டிங் பார்க்குறதுக்கு உங்களுக்கு பழசாக தெரியும், ஆனால் பில்டிங் ரொம்ப ஸ்ட்ராங்குங்க. ரொம்ப ஹெவியான பில்டிங், ஆற்று மணலில் கட்டின ஸ்ட்ராங் பில்டிங். ஒரு 10 வருஷத்து பழைய பில்டிங் தாங்க, ஆனால் நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து நம்ம பணம் செலவு பண்ணி இவ்வளோ பெரிய பில்டிங் கட்டிலாம் வாடகைக்கு விட முடியாதுங்க. நல்லா கிழக்கு பார்த்த மாதிரி நல்லா அகலமாக 4 வீடு இருக்குங்க, 4 வாடகை வரும். இதை ரெடி பெயிண்டிங் மட்டும்தாங்க நீங்கள் பண்ணணும். பெயிண்டிங் பண்ணி வாடகை விட்டிங்கன்னா 18,000 20,000 வரைக்கும் வாடகை வரத்துக்கு நிறையா வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன வீடுங்கள்லாம் கிடைக்கிறது இல்லை. ஒரு பெட்ரூமு, ஒரு ஹாலு, கிச்சனு, நீட்டாக ஒரு வீடுங்க. அது இந்த கீழ் வீடுலாம் பெருசாக இருக்குங்க. இது பாருங்கள், ஒரு வீடு மட்டும்தான் அதில் வந்து காலியாக இருக்குது. அதோடைய வீடியோ மட்டும் காமிச்சிருக்கேன். கரெக்டாக வாங்க, நமக்கு கால் பண்ணுங்கள். நீங்கள் கச்சிதமான உங்களுக்கு வீட்டை நான் வந்து பில்டிங் ஓனரை உட்கார வச்சு உங்களுக்கு நான் பேசி வாங்கி தரேங்க. சரிங்களா? பில்டிங்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, பெயிண்டிங் வேலை மட்டும்தான். டைல்ஸ் வேணால் நீங்கள் உங்கள் சௌகரியத்துக்கு நீங்கள் ஒட்டிக்கலாம். சரிங்களா? இது வந்து கொஞ்சம் சின்ன வீடுங்க. இதோட மற்ற பெரிய வீடு தான் கீழே இருக்கிற வீடுலாம். அற்புதமான சொத்துங்க. இன்றைக்கி இவ்வளோ லோ பட்ஜெட்டில் வாடகை வர வீடு எங்கேயும் இல்லைங்க. கரெக்டாக நம்ம கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கச்சிதமாக பாதுகாப்பாக வாங்கி கிரையத்த வரைக்கும் இருப்பேங்க. நன்றி, வணக்கங்க.